மாணவர்கள் முறையான வாசிப்பு பழக்கத்தை நீங்க பெறணும் கட்டாயம். நிச்சயமாக பாடசாலைகள் அதுக்கு ஊக்குவிக்கும். சில தினங்கள்ல அல்லது சில மாதங்கள்ல மட்டும் அதை நாங்கள் அப்படியே மட்டுப்படுத்த முடியாது. அக்டோபர் மாதம் வந்தால் மட்டும்தான் நாங்கள் என்ன யோசிப்போம், அது வாசிப்பு மாதம், ஏதோ வாசிப்பு ப்ரோக்ராம் ரெண்டு செஞ்சா போதும் மாதிரி இருக்கு. ஒவ்வொரு வீட்டிலும் பிசிக்கல் அழகான நூலகங்கள் இருக்கும், நிறைய நூல்கள் இருக்கும். நான் அனுபவத்துல கண்ட உண்மைதானே. எங்க வாப்பா பெருசா வாசிச்சில்லை, உம்மா வாசிச்சில்லை, ஆனா எனக்கு வாசிப்பு ஆர்வம் இருந்தது. நான் வாங்கிய ஒவ்வொரு புத்தகமும் அப்புறம் எங்களோட வீட்டுல தம்பி வாசிப்பார், புத்தகம் கிடந்த எடுத்து பிரட்டி வாசிப்பார், தங்கச்சி வாசிப்பார். இப்ப என்னுடைய வீட்டில் இருக்கிற நூலகங்களை என்னுடைய பிள்ளைகள் வாசிக்கும். புத்தகம் கிடந்தா தான் வாசிக்கும், பேப்பர் கிடந்தா தான் வாசிக்கும். யாராவது எடுத்து சும்மா பிரட்டுவாங்க, என்ன இருக்குன்னு பிரட்டி வாசிச்சு இன்ட்ரெஸ்ட் ஆகி அப்படியே போவாங்க. பிறகு அவங்களுக்குரிய பாதையை அவங்க கண்டு கொண்டு போவாங்க. அப்ப பெற்றோர்கள் இன்றைக்கு செய்ய வேண்டிய பணி என்னன்னு சொன்னா, எங்கட பிள்ளைகள் வாசிக்க வேண்டும் சொன்னா நாங்க எங்கட வீடுகள்ல குட்டி குட்டி நூலகங்களை உருவாக்க வேண்டும். எங்கட பிள்ளைகளுக்கு அவற்றை வாசிக்க கொடுக்க வேண்டும். நான் நினைக்கல இன்றைக்கு இந்த பேப்பர் படிக்கிற பழக்கம் எல்லாம் இன்றைக்கு இல்லை, அந்த காலம் முடிஞ்சு போச்சு. ஆனால் அந்த பத்திரிகை என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். அது என்ன, ஒரு சாதாரண ஒரு ஃபேஸ்புக் பார்க்கிற உணர்வை தான் அது தரும். அதுலேயும் அப்படி எல்லா விதமான மசாலாக்களும் இருக்கும். ஆனா இலத்திரனியல் வாசிப்புக்கும் இந்த வாசிப்புக்கும் இடையில நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. கவனக்கலைப்பான், அதுதான் இலத்திரனியல் வாசிப்போட ஆகப்பெரிய பிரச்சனை. யாராவது டிவி பார்த்து அறிஞர்னு சொல்லி கேள்விப்பட்டீங்களா? இவர் டிவி பார்த்து நல்ல அறிஞரா போயிட்டார், 24 மணி நேரம் டிவி தான் பார்த்துக்கிறீங்க, ஆகவே இவர் சிறந்த அறிஞர் என்று சொல்லி யாரையாவது சொன்னதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா நூல்கள் வாசித்து அறிஞரானவர்கள் பலரை நாங்க கண்டிருக்கிறோம் இல்லையா? அடிப்படையான காரணம் என்ன? கவனக்கலைப்பான் என்பதுதான் முக்கியம். நாங்கள் ஒரு விஷயத்தை தேடி வாசிக்கிறதுக்கும் அவன் தாரத்தை வாசிக்கிறதுக்கும் இடையிலான பிரச்சனை தான் அது. தேடி வாசிப்பது என்பதுதான் இன்றைய இளம் தலைமுறைக்கு தேவையான விஷயம். தெரிவு சுதந்திரத்தை அவங்களோட கையில கொடுத்து போட்டு யார் யாரோ எந்த பன்னாட்டு கம்பெனிகளோ எந்த கலாசாரமோ எங்களை தீர்மானிக்கின்ற விஷயங்களை நாங்கள் கொடுத்து விட்டு எங்களுக்கு தேவையானவற்றை எதையுமே பெறாமல் இருக்கின்ற ஒரு வாசிப்பு முறையை தான் இன்றைக்கு நாங்கள் வச்சிருக்கிறோம். அதுதான் இந்த சமூகத்துக்கு மிக ஆபத்தான விஷயம். அதான் இன்றைக்கு ரெண்டிங்கில் ஓடிக்கொண்டே இருக்கு. எங்களோட சமூகம் அப்படித்தான். நான் சொன்னது போல 2-3 நாளைக்கு இவ்வளவு பெரிய ஹொட் டாபிக் கண்டாலும் அந்த 2-3 நாளைக்கு பேசி கழிப்பாங்க. எல்லாரும் பேசுவாங்க, வாராக்கள் போராக்கள் படிச்சாக்கள் படிக்காக்கள் எல்லாரும் பேசி போட்டு அடுத்த அன்னைக்கு அடுத்த டாபிக்கு போயிடுவாங்க. இப்படித்தான் நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். ஆக இந்த இளைய தலைமுறை இந்த வாசிப்பு உணர்வை நூலகங்களினூடாக பெறுவதற்கு நீங்க பார்க்கலாம்.